இப்போ வந்து சுடிதார் அளவு பார்க்குறோம். இந்த இருக்கா, இது ரெண்டாக ரெண்டாக மடிச்சுக்கணும்.
ம்.
இது இப்போ வந்து சுடிதாரோட லென்த்து ஹைட்டு வந்து
ஷோல்டர்லேருந்து.
தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு, இது லைனிங் தான், அதனால் கொஞ்சம் கட்டையாக தான் எடுத்துக்கணும்.
ம். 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 சரி.
ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு கீழே மேலே முட்டை அடி கட் பண்ணிக்கணும்.
ம். கீழ மடிச்சுக்கணும். சரி.
இப்போ லென்த்து, இந்த சுடிதாரோட லென்த்து எத்தனை இன்ச்சு இருக்குதோ அதோட ரெண்டு இன்ச்சு கம்மி பண்ணிக்கிட்டு அளவு எடுத்துக்க வேண்டியதுதான் லைனிங்கு.
ம். ம்.
இது மேலே அரை இன்ச்சுக்கு கொஞ்சம் தையலுக்காக விட்டுக்கணும்.
சரி. ம். ம்.
விட்டுட்டு இப்போ ஷோல்ட்ரு ஒரு மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கணும்.
ம். ம்.
அளவு இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். இதோட இதே மாதிரி அதே மாதிரி நம்ம சுடி ப்ளவுஸில் எப்படி பா வைக்கிறோமோ அதே மாதிரி கால் இன்ச்சு தையலுக்கு விட்டுக்கணும்.
ம். தையல் ம்.
அதே மாதிரி கரெக்டான அளவு இது தையலுக்கான அளவுங்கிறது இதில் பார்த்துக்கணும்.
கரெக்டான அளவு. தையலுக்கான அளவு.
ஷோல்டர்லேருந்து வச்சு பார்க்கணும்.
ம்.
கழுத்து வந்து மூணு இன்ச்சு இருக்குது.
மூணு இன்ச்சு.
மூணு இன்ச்சுன்னா இப்போ வந்து நாலு இன்ச்சுக்கு கணக்கு பண்ணிக்கணும்.
ம்.
தையலுக்கு போகணும்ல, அதுக்காக நாலு இன்ச்சு ம் கணக்கு பண்ணிவிட்டு இதில் வந்து ரவுண்டு
ஆமா. நாலு இன்ச்சு. ஆறு இன்ச்சு.
நாலு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஜஸ்ட் இந்த ரெண்டு ஜஸ்ட் இந்த ஆம்கோல் ரெண்டு பக்கம் இருக்கா, இது ரெண்டையும் இப்படி இது பண்ணிவிட்டு மடிச்சுக்கணும்.
ம். ரெண்டா மடக்கிக்கணும்.
நாலாக மடிச்சுட்டு இதுதான் ஆம்கோலோட அளவு.
ம். ம்.
ஆம்கோலோட அளவு இதுதான். இப்போ வந்து சுத்தளவு இப்போ இதில் என்ன எத்தனை இன்ச்சு இருக்கணும்?
ம்.
ஜஸ்ட்டில் வந்து பதினெட்டு இருக்கா?
பதினெட்டு இருக்கு.
பதினெட்டு. மொத்த சுற்றளவு வந்து பதினெட்டு பதினெட்டும் இருபது முப்பத்தி ஆறா?
முப்பத்தி ஆறு.
முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறில் பாதி பதினெட்டு, பதினெட்டில் பாதி ஒம்பது.
ம். ஒம்பது.
ஒம்பது இன்ச்சு அளவு இங்கேருந்து நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும்.
ம். ம்.
ஓகேவா?
பரவால்ல. ம்.
ஒம்பது இன்ச்சு அளவு வச்சுட்டு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து சுடிதாருங்க நம்ம லூஸாக தான் போடுவோம், அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு அளவு
செவன். ம்.
எடுத்துக்கணும். அதே மாதிரிக்கே இதையும் இடுப்பளவு, இது வந்து இடுப்பளவு
பதினஞ்சு இன்ச்சு.
பதினஞ்சு இன்ச்சுக்கு இது கீழே இருக்குது. இது ஒரு கோடு போட்டு இப்போ இந்த கீழே இறக்கம் கரெக்டான அளவு.
இது எதுக்கு பதினஞ்சு இன்ச்சு? கரெக்டான அளவு.
இதுலேயும் கொஞ்சம் ஒரு இன்ச்சு கூட்டிக்க வேண்டியது.
ம்.
அப்புறம் வந்து இந்த இதில் இருந்து வந்து இந்த கேப்பு கேப் வைக்கிறோம்ல,
ம். சரி. ம்.
ஆம்கோல்லேருந்து அரை இன்ச்சு காய் தையலுக்காக இறக்கிக்கிட்டு இதில் வச்சு இந்த இருக்கா இந்த அளவு எடுத்துட்டு இதையும் ஒரு கோடு போட்டுக்கணும்.
ம். ம்.
கோடு போட்டுட்டு இதுலையும் இந்த மாதிரி நாலாக மடித்து அளவு எடுத்துக்கணும்.
ம். மூணு தடவை எடுக்கணும்.
ஆமாம், இந்த இருக்கா
ம்.
இந்த அளவு.
ம்.
இப்போ வந்து இதை எடுத்துட்டோமா, மூணு அளவு எடுத்தாச்சு.
ம். ம். ம்.
எடுத்ததுக்கப்புறம் இது வந்து இந்த பெண்டு ஸ்கேலால் ஓகேவா.
ம்.
இப்போ நம்ம தையலுக்காக
ம்.
இந்த இடத்துல ஓப்பனுக்கு ஓப்பனுக்கு நம்ம இந்த இப்போ தையல் போட்டிருக்கோம்ல, இதில் எல்லாம் நம்ம இனிமேல் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம். ஆ. ஓ. ம்.
இந்த இதுக்கு இப்படி வளைவு, ஆம்கோல் வளைவு, இதுதான் கரெக்டான அளவு.
ம். சரி. ம்.
இது வந்து கரெக்டான அளவு.
ம்.
இது உள்ளே தைச்சி போகிறதுக்கு துணி, அது மாதிரி இது கழுத்து, ஷோல்ட்ரு நம்ம கட் பண்ணிக்க வேண்டியது.
தைச்சு போகிறதுக்கு. ம். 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 சரி.
இப்போ வந்து இதெல்லாம் கரெக்டான அளவில் மார்க் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணிடணும்.
ம்.
பேக்கு இதை அப்படியே போட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம்.
பேக் ம்.
ரெண்டு நெக்கு மட்டும் பேக்கில் வந்து நெக்கு மட்டும் கொஞ்சம் லோவாக வச்சுக்கணும்.
ம்.
மற்றபடி இதை அப்படியே போட்டு அதில் கட் பண்ணிக்க வேண்டியது.
சரி.
போட்டுட்டு நெக்கு அளவு மட்டும் எடுக்கணும்.
ம். ம்.
வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு, ம் ஒன்றரை இன்ச்சுக்கு எடுத்துக்கலாம்.
ம். ம்.
ஒன்றரை இன்ச்சுங்கிறது ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு எடுத்துக்கலாம்.
ரெண்டு இன்ச்சு.
மேலே த இதுக்கு போடணும்.
ம். ம். ம்.
அப்படியே ஒரு வளைவு.
ம்.
அவ்வளோதான், ரெண்டு பேக்கு கட் பண்ணியாச்சு.
ம். வெட்டியாச்சு.
இது வந்து கழு அவ்வளோ. தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு அஞ்சரை
ம். ம்.
அஞ்சரை இன்ச்சுன்னா இங்கே வந்து ஒரு ஒன்று ரெண்டு அஞ்சரையில் ரெண்டரை மூணு இன்ச்சு கம்மி பண்ணிக்கணும்.
ம். ம்.
கம்மி பண்ணிவிட்டு
சாரி பேபி, அது பார்க்க முடியல.
வாங்க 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 வாங்க.
Bye, love you.
ஐயோ ஐயோ, இது தையலுக்கு
ம். ம்.
கை முடிஞ்சிச்சு.
ம்.